அவங்க கூட்டணியில இருக்கிற கமல்ஹாசன் பிரச்சாரத்தை பார்த்தா இன்னும் சிரிப்பு வருது. யாரோ பிரச்சாரத்துக்கு போன இடத்துல கேட்டிருக்காங்க, ஏன் சார் நீங்க தேர்தல்ல நிக்கலன்னு. அதான் ஜீப்ல நிக்கிற இல்ல சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்லியிருக்காரு. இந்த காமெடி பண்றதுக்காக இவர் கட்சியை ஆரம்பிச்சாரு, நம்பி வந்தவங்களோட வாழ்க்கையை கெடுத்தாரு. அவர் மட்டும் ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டு செட்டில் ஆயிட்டார். இந்த பைத்தியங்கள்லாம் கூட பரவாயில்ல, இன்னொரு பைத்தியம் முத்தி போய் சுத்திக்கிட்டு இருக்கு கோயம்புத்தூர்ல. ஏதோ படத்துல வடிவேலு நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் கத்துற மாதிரி நான் தான் தலைவன் நான் தான் தலைவன் ஒரு ஆட்டுக்குட்டி சுத்திக்கிட்டு இருக்கு. திருவிழா முடிஞ்சதும் ஆடு பலி கொடுக்கிறது வழக்கம். அந்த ஆட்டை வளர்த்தவனே பலி கொடுப்பான்றதுதான் வரலாறு. ஆட்டுக்குட்டி எங்க வேணும்னாலும் சிங்கம் வேஷம் போடலாம், வர்றவங்க போறவங்கள ஆயிரம் அண்ணா அனு சொல்லி கூப்பிடலாம். ஆனா இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே ஆட்டுக்குட்டி மட்டன் பிரியாணி ஆக போறது மட்டும் கன்ஃபார்ம். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பிஜேபி தாமரை கிடையாது.